வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஓய்வூதியம் ரத்து, ஜனாதிபதி அனுருவுக்கு பறந்த அவசர கடிதம். இலங்கையில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் ஏற்பட்ட காலநிலை மாற்றம். இறுதிக்கட்டத்தை எட்டிய மின்சார சபையின் மறுசீரமைப்பு. தன்னை கொல்ல முயன்ற கோட்டபாய ஸ்ரீதரன் அதிர்ச்சி குற்றச்சாட்டு. யாழில் இடம்பெறவுள்ள சர்வதேச சட்ட மாநாடு. மஹிந்த ராஜபக்ஷவின் ரகசிய அறை குருநாகலில் அம்பலமான சம்பவம். இலங்கையில் ஏடிஎம் இயந்திரங்களில் கொள்ளையிடும் மர்ம நபர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது தொடர்பில் முன்னாள் சபாநாயகர் ஹரிஜய சூரிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சங்கத்தின் சார்பில் அதன் ஆலோசகர் என்ற ரீதியிலேயே கருஜெயசூரிய இந்த கடிதத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ளார். இந்த கடிதத்தில் நாடு சுதந்திரம் பெற்ற காலத்தில் அரசியல் என்பது நில உரித்துடையோருக்கும் செல்வந்த உயர்குடியினருக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. எனினும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் சாதாரண மக்களுக்கும் அரசியலில் வாய்ப்பு கிடைத்ததால் பாரிய சமூக மாற்றம் ஏற்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நீக்குவது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் அரசியல் என்பது செல்வந்தர்கள், வர்த்தகர்கள், முறையற்ற வகையில் பணம் சம்பாதிப்பவர்கள் மற்றும் செல்வந்த அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்படும். இதன் காரணமாக நேர்மையான சமூக சேவகர்கள் அரசியல் துறைக்கு வருவது தடைப்படும் என முன்னாள் சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தாமும் மற்றும் ஒரு சிலரும் மாத்திரமே இந்த ஓய்வூதியத்தை சமூக மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு பயன்படுத்துவதாகவும், ஆனால் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இந்த ஓய்வூதியத்தை நம்பியே வாழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் புதிய அரசியலமைப்பை உருவாக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளதால் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்தி தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கருஜிய சூரிய ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தரவுகளின்படி இலங்கையில் நேற்று தினம் குறைந்தபட்ச வெப்பநிலை நுவரேலியா வானிலை நிலையத்தில் ஐந்து தசம் பூஜ்ஜியம் பாகி செல்சியஸாக பதிவாகியுள்ளது. நேற்று முன்தினம் மூன்று பாகி செல்சியஸாக வெப்பநிலை பதிவாகியிருந்தது. நேற்று காலை ஏனைய பகுதிகளில் பதிவான குறைந்தபட்ச வெப்பநிலைகளின்படி பண்டாரவளையில் பன்னிரண்டு தசம் ஐந்து பாகி செல்சியஸ், பதுளையில் பதினான்கு தசம் எட்டு பாகி செல்சியஸ் ஆக பதிவானது. இருபத்தைந்து ஆண்டுகளின் பின்னர் இருபத்தைந்து ஆண்டுகளின் பின்னர் நேற்று முன்தினம் எட்டு மணியுடன் முடிவடைந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் நுவரேலியாவில் குறைந்தபட்ச வெப்பநிலை மூன்று தசம் ஐந்து பாகி செல்சியஸ் பதிவாகியிருந்தது.
இரண்டாயிரம் ஆண்டிற்கு பின்னர் இவ்வளவு குறைந்தபட்ச மதிப்பு பதிவாகியுள்ளது. நுவரேலியாவில் நேற்று முன்தினம் காலை கிரகரி ஏரி, ரிஸ்கோர் ஹோல்ப் மைதானம் மற்றும் விக்டோரியா பூங்கா, காய்கறி வலயங்கள் மற்றும் தேயிலை தோட்டங்களில் உறைபனி விழுந்துள்ளது. காற்றின் வடிவத்திற்கு ஏற்ப மாற்றம் பதிவு செய்யப்பட்ட குறைந்தபட்ச வெப்பநிலையை பதிவு செய்துள்ளது. மேலும் வடக்கிலிருந்து நாட்டிற்கு நுழையும் குளிர்ந்த வறண்ட காற்று மற்றும் இதன் காரணம் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். வானத்தில் மேகங்கள் இல்லாத போது பூமி பகலில் நன்றாக வெப்பமடைந்து இரவில் நன்றாக குளிர்வடைகிறது. இது வெப்பநிலையை பாதிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் நேற்றைய தினம் காற்றின் வடிவ மாற்றமடையும். கிழக்கிலிருந்து வீசும் காற்று காரணமாக இந்த நிலைமை மாறும். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என்றும் வடக்கு, வடமத்திய மாகாணங்களில் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு நிலைய பணிப்பாளர் கூறியுள்ளார். ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல முறை மழை பெய்யும் எனவும் மீதமுள்ள பகுதிகளில் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் கூறியுள்ளார். இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயல்முறை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எதிர்கால மின்சார தேவைகள் மற்றும் நோக்கங்களை கருத்தில் கொண்டு இது செயற்படுத்தப்படுவதாக சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அனைத்து பங்குதாரர்களுடனும் விரிவான கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டுள்ளதாகவும் சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் ஊழியர்கள் மற்றும் தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடல்களுக்கு பின்னர் சாத்தியமான அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதன் மூலம் இந்த செயல்முறையை தொடர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சாரத்துறையின் வளர்ச்சி ஒரு தேசிய தேவை என புரிந்து கொண்ட ஊழியர்கள், நுகர்வோர், குறிப்பாக தொழிற்சங்கங்கள் வழங்கும் தொடர்ச்சியான ஆதரவு இந்த மறுசீரமைப்பு செயல்முறைக்கு தொடரும் என்று இலங்கை மின்சார சபை நிர்வாகம் மேலும் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தனது ராணுவ குழுவை வைத்து முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தன் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தியதாக தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். எதிர்க்கட்சி உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர முன்வைத்த பிரேரணைக்கு பதில் வழங்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த சம்பவத்தில் நான் நூலிழையில் உயிர் தப்பினேன். அதேபோல இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எனது காரியாலயத்திற்குள் கொண்டு கொண்டு வந்து வைக்கப்பட்டு ராணுவ ஒட்டுக்குழுவாக இருந்த முன்னாள் எம்பி சந்திரகுமார் உள்ளிட்டோர் அப்போது தவிசாளராக இருந்த வேளமாதிலனை கைது செய்து பதிமூன்று மாதங்கள் சிறையில் அடைத்திருந்தனர். யார் இதை பற்றி கதைத்தார்கள்? அதே ஆண்டு மே மாதம் அளவில் கிட்டத்தட்ட ஐநூறு பேர் வருகை தந்து எமது அலுவலகத்தை தாக்கினார்கள். அப்போது ஏன் தியாஸ்ரீ, சாமர சம்பத், சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்போர் கதைக்கவில்லை. ஏன் இவர்கள் தற்போது ஸ்ரீதரனை இலக்கு வைத்துள்ளனர்? ஏதோ ஒரு வகையில் தன்னை அரசியலில் இருந்து அனுப்புவதே இவர்களின் இலக்காக உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையானது இந்தியாவின் சுரானா மற்றும் சுரானா சட்ட நிறுவனத்துடன் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாட்டை தை மாதம் இருபத்தி நான்காம் திகதி மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சுரானா மற்றும் சுரானா சட்ட நிறுவனத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் முதல் முறையாக கரம் கோர்த்து முதலாம் யாழ்ப்பாண சட்ட மாநாட்டை ஒழுங்கு செய்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையானது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சர்வதேச சட்ட நிபுணர்களை இணைத்து அதனை யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடாக பரிமாணிப்பதில் வெற்றி கண்டதுடன் தொடர்ந்து இவ்வாண்டு மூன்றாவது முறையாக இந்த சர்வதேச சட்ட மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளது. அந்த வகையில் இம்மூன்றாவது சர்வதேச சட்ட மாநாடானது இரு தினங்களும் மருத்துவ பீடத்தின் ஹிவர் கலியரங்கில் காலை ஒன்பது மணி முதல் மாலை வரை இடம்பெறவுள்ளது. ஆய்வு மறுசீரமைப்பு மீள் நிர்மாணம் எனும் துணைப்பொருளின் கீழ் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள இவ்வருட மாநாட்டில் இலங்கை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் உள்ளடங்கலாக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிபுணர்கள் பலர் கலந்து கொண்டு மாநாட்டின் துணைப்பொருள் சார்ந்ததான பல்வேறு விடயப்பரப்புகள் தொடர்பில் உரையாடப்பட உள்ளன. மாநாடு முதல் நாளன்று பிரதம விருந்தினராக உயர் நீதிமன்ற நீதிபதி சிதம்பர பிள்ளை துரை ராஜாவும் கௌரவ விருந்தினராக மேன்முறையீடு நீதிமன்ற தலைவர் நீதிபதி ரோஹித் அபயசூரியவும் சிறப்பு விருந்தினராக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் மேலதிக செயலாளருமான சரண்யா ஹசந்தி உருவக்குடவத்தே திசநாயக்கவும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். மேலும் அன்றைய தினத்தின் பிரதம உரையாளராக இனத்துவ கற்கைகளுக்கான சர்வதேச நிலையத்தின் நிர்வாக இயக்குநரான மரியோ ஹோமெசி பாரிஸ்டா ஷாரா அக்பரால்டும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். மூன்றாவது நிகழ்வில் மற்றொரு பிரதான அம்சமாக சட்டத்தின் எதிர்கால ஆட்சி நிர்வாகம், தொழில்நுட்பம், சமூகம் மற்றும் உலக பொருளாதாரம் எனும் துணைப்பொருளின் கீழான குழு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. மாநாட்டின் இரண்டாம் நாளன்று பிரதம விருந்தினராக உயர்நீதிமன்ற நீதிபதி யசந்த ஹோதாகுடவும் கௌரவ விருந்தினராக மேன்முறையீட்டு நீதிபதி பிராங்க் குணவர்த்தனவும் சிறப்பு விருந்தினராக அரசாங்க துணை தலைமை வழக்கறிஞர் ஹரிப்பிரிய ஜெயசுந்தரம் ஆகியோர் கலந்து கொள்ளவுள்ளனர். குருநாகல் நகரில் அமைந்துள்ள பிரபல விகாரையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பயன்படுத்திய அதிசொகுசு அறையொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
குறித்த அறை தொடர்பில் பௌத்த தேரர் ஒருவர் பரபரப்பான தகவல்களை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: குறித்த அறையில் மஹிந்த ராஜபக்ஷ இரவு தங்கியதில்லை. ஆனால் அவசரமாக வந்து பல மணி நேரம் இருப்பார் எனவும், அவர் வருவதற்கு முன்னர் விகாராதிபதிக்கு அறிவித்த பின்னர் நாங்கள்தான் சுத்தம் செய்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்வோம். அங்கு அவர் வந்த பின்னர் விருந்து இடம்பெறுவதால் எங்களுக்கு இந்த பக்கம் வர முடியாது. நாங்கள் நமது அறையில் இருந்து வெளியே வரமாட்டோம். அறையில் அதிசொகுசான கட்டில் மெத்தை போடப்பட்டுள்ளது. குளிரூட்டியும் பொருத்தப்பட்டுள்ளது. அறையின் உட்கட்டமைப்புகள் அதிசொகுசு விலை உயர்ந்த பொருட்களில் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த அறையில் இருந்து யாரும் அறியாத வண்ணம் வெளியில் செல்லக்கூடிய சிறிய கதவும் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. அறைக்கு வருவதற்கான நுழைவாயிலில் அமைக்கப்பட்டிருக்கும் இரும்பு கோட்டை பூட்டினால் உள்ளே வாகனம் இருப்பது மற்றும் ஆட்கள் இருப்பது வெளியில் தெரியாது. மஹிந்த இங்கு வந்துதான் தனது ரகசிய விடயங்களில் ஈடுபடுவதாகவும் பிக்கு தெரிவித்துள்ளார். மேலும் ஹசினி என்ற பெண்ணும் வந்து தங்குவதாகவும் அங்கு குடியிருந்த மக்களுக்கு இவ்வாறான ஒரு அறை இருப்பது தெரியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இருபது வருடங்களாக குறித்த விகாரைக்கு வந்து செல்வது யாருக்கும் தெரியாது என்றும், ஆனால் அங்கிருக்கும் சிரேஷ்ட பிக்கு ஒருவர் அதனை மறைப்பதற்காக பல கருத்துக்களை தெரிவித்து ஊடகவியலாளர்களை திசை திருப்பும் செயற்பாடுகளில் ஈடுபட்டமை அவதானிக்க முடிந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த விகாரையில் அமைக்கப்பட்டிருக்கும் அனைத்து கட்டடங்களையும் மஹிந்த ராஜபக்ஷவே திறந்து வைத்ததாகவும் பிக்கு கூறியுள்ளார். தென்னிலங்கையில் ஏடிஎம் இயந்திரங்களில் பணம் எடுக்க வரும் முதியவர்களை ஏமாற்றி அவர்களின் அட்டைகளிலிருந்து மோசடியான பணம் பெற்ற நபரை கைது செய்துள்ளதாக களுத்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹெபிதி ஹொல்லே வெவையைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய ராணுவத்திலிருந்து தப்பியோடியவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். ஏடிஎம் இயந்திரத்திலிருந்து முதியவர்களுக்கு பணம் எடுக்க உதவியதாக கூறப்படும் சந்தேக நபர் அவர்களின் அட்டைகளை எடுத்து அவர்களின் கடவுச்சொற்களை கேட்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தன்னிடம் இருந்தே அதே அட்டையுடன் கவனமாக அட்டையை மாற்றி பின்னர் இயந்திரத்தில் ஏதோ பிரச்சினை இருப்பதாக முதியவர்களிடம் கூறி பின்னர் அந்த அட்டைகளில் இருந்து பணம் எடுப்பதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த மோசடி தொடர்பில் தெற்கு களுத்துறை, வாதுவ மற்றும் பண்டாரகம போலீஸ் நிலையங்களில் ஏராளமான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். வங்கிகளில் உள்ள பாதுகாப்பு கேமராக்களை கண்காணித்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளின் உதவியுடன் ஹெபிதிஹொல்லேவ பகுதியைச் சேர்ந்த நபரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை களுத்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தி தடுப்பு காவலின் உத்தரவு பெறப்படும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கேகாலை ஜட்டியந்தோட்ட பகுதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கேகாலையிலிருந்து பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று அவிசாவளியிலிருந்து வந்து கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் இரண்டு பேர் படுகாயமடைந்து ஹரவன்னெல்ல ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொட்டியங்கும்புர பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வெளிநாடு செல்வதற்கு தேவையான ஆவணங்களை தயாரிக்க சென்ற போதே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் குறித்து ருவான்வில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் தற்போதைய சேவைகள் மற்றும் எதிர்காலத்தில் விரிவுபடுத்த வேண்டிய சேவைகள் தொடர்பான விடயங்கள் நாடாளுமன்ற சுகாதார மேற்பார்வை குழு கூட்டத்தில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. மேற்படி குழு கூட்டம் வைத்தியர் நிகால் அபயசிங்கேவின் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜாசிங்கே, சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசல குணவர்த்தன மற்றும் அமைச்சின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர், வைத்திய நிபுணர்கள் மற்றும் யாழ் மருத்துவ பீடாதிபதி குழுவினர் கலந்து கொண்டு வைத்தியசாலையின் தற்போதைய நிலைமை மற்றும் சேவைகள் குறித்து விரிவாக விளக்கியுள்ளார். குறிப்பாக ஆளணி பற்றாக்குறை காரணமாக வைத்தியசாலை எதிர்நோக்கும் சவால்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இதற்கு தீர்வாக எதிர்வரும் காலங்களில் தேவையான சுகாதார ஊழியர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மேற்பார்வை குழு உறுதியளித்துள்ளது. மேலும் வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் உள்ளிட்ட தற்போதைய ஆளணியை அதிகரிப்பதற்கான அனுமதியை பெறுவதற்காக விரைவில் மேலதிக கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட உள்ளதாக தீர்மானிக்கப்பட்டது. மேலும் இலங்கையிலுள்ள மூன்று தேசிய வைத்தியசாலைகளுக்கு அடுத்ததாக யாழ் போதனா வைத்தியசாலையை நான்காவது தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்துவது குறித்து தீர்மானமும் எடுக்கப்பட்டது. இதற்காக தேவையான அடிப்படை ஆளணி அதிகரிப்பு மற்றும் சில முக்கிய சேவைகள் விரிவுபடுத்தப்பட்டு தேசிய வைத்தியசாலையாக அறிவிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வைத்தியசாலையில் நிலவும் இடப்பற்றாக்குறை, புதிய விடுதிகள் அமைப்பது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதிய பத்து மாடி கட்டட தொகுதியை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருகின்றன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் வைத்தியசாலையின் சேவைகளுக்கான உபகரணங்கள் கொள்வனவு மற்றும் திருத்தப் பணிகளுக்கான நிதி விடுவிப்பு குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வூதியம் ரத்து, ஜனாதிபதி அனுருவுக்கு பறந்த அவசர கடிதம். இலங்கையில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் ஏற்பட்ட காலநிலை மாற்றம். இறுதிக்கட்டத்தை எட்டிய மின்சார சபையின் மறுசீரமைப்பு.
தன்னை கொல்ல முயன்ற கோட்டபாய ஸ்ரீதரன் அதிர்ச்சி குற்றச்சாட்டு. யாழில் இடம்பெறவுள்ள சர்வதேச சட்ட மாநாடு. மஹிந்த ராஜபக்ஷவின் ரகசிய அறை குருநாகலில் அம்பலமான சம்பவம். இலங்கையில் ஏடிஎம் இயந்திரங்களில் கொள்ளையிடும் மர்ம நபர்.